நம் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து நல்லதொரு உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய இந்த சபையின் போதகர் அவர்களுக்கும், இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், நம் கப்பியறை பேரூராட்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்றதான கப்பியறை பேரூராட்சி தலைவர் திருமதி அனிசா கிளாடிஸ் அவர்களுக்கும், இந்த வார்டு உறுப்பினர் திருமதி பாலம்மாள் அவர்களுக்கும், அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும், பெற்றோர்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும் என் அன்பின் வணக்கங்கள். காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. அதாவது நாம் காலத்தினால் செய்த உதவி சிறிதாக இருந்தாலும் அது இந்த உலகத்தை விட பெரியது என்று கூறுகிறார்கள் என்று திருக்குறளில் கூறப்பட்டுள்ளது. சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பள்ளியை மூடும்படியாக அதிகாரிகள் வாகனத்துடன் வந்து இந்த பள்ளியில் உள்ள பொருட்களை எல்லாம் திருவிதாங்கோடு அரசு பள்ளிக்கு கொண்டு செல்லும்படியாக காத்திருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த பள்ளிக்கு மாறுதல் அடைந்து வந்திருக்கிறார்கள். அன்று அவர்கள் செய்த அந்த சிறிய ஒரு காரியம் இன்றும் இந்த பள்ளி அழகாக மிளிர்ந்து கொண்டு ஒளிர்ந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் அன்று இந்த பகுதியின் சமுதாய அக்கறை உள்ள நபர்களோடு, பள்ளியின் முன்னாள் மாணவர்களோடு தொடர்பு கொண்டு இந்த தகவலை கூறி அன்று அந்த அதிகாரிகள் இந்த பள்ளியை மூடுவதை நிறுத்தின காரணத்தினால்தான் இன்றும் இந்த பள்ளி இந்த இடத்திலே நிலைத்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதற்காக இந்த பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவர் சார்பாகவும், பெற்றோர்கள் அனைவரின் சார்பாகவும், இந்த ஊரின் பொதுமக்கள் சார்பாகவும், இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சார்பாகவும், இன்று படித்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவரின் சார்பாகவும் அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா குளிக்கோடு அரசு பள்ளியை மூடிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு ஏதாவது டிசி வாங்கணும், இல்லை ஏதாவது அந்த பள்ளி சார்பாக எந்த ஆவணங்களை அவர்கள் வாங்க வேண்டுமானாலும் நம்முடைய பள்ளியை அணுகக்கூடிய நிலைதான் இன்று அவர்களுக்கு காணப்படுகிறது. அதுபோன்றுதான் ஒருவேளை அன்று இந்த செயலை செய்யாமல் இருந்திருந்தால் இன்று இந்த பள்ளியும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவி இருக்கலாம். அப்பொழுது நம் ஊரை சார்ந்தவர்களும் ஒரு தேவைகள் வரும் பொழுது அலைந்து திரியக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாது இந்த பள்ளியின் மூலமாக அநேகர் படித்து இந்த சமுதாயத்திலே உயர்ந்தவர்களாக, அரசு வேலைகளை செய்கிறவர்களாக, மருத்துவர்களாக, பொறியாளர்களாக உயர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் நான் படித்த பள்ளி எது என்று காட்டக்கூட முடியாத ஒரு சூழல் நிலவி இருக்கும்.
இன்னைக்கு இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா மொட்டுக்களாக மலர செய்திருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளை அதற்கு அவர்களுக்கு தண்ணீர் ஊற்றி உரமிட்டு எடுக்க வேண்டிய களைகளை வெட்டி தீய குணநலன்கள் என்கிற பூச்சிகள் அவர்களை அரிக்காதபடிக்கு அவர்களை பாதுகாத்து நாளை வாசம் வீசக்கூடிய நல்ல மலர்களாக மிளிரச் செய்யக்கூடிய பங்கு இந்த பள்ளிக்கு உண்டு, ஆசிரியர்களுக்கு உண்டு, பெற்றோர்களாகிய நமக்கு உண்டு, சமுதாயத்தை சார்ந்த அனைவருக்கும் உண்டு என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். மாணவ செல்வங்களுக்கு ஒரு அழகான கதையை கூற விரும்புகிறேன். ஒரு அழகான பளிங்கு கல். அந்த பளிங்கு கல் கிட்ட ஒரு சிற்பி வந்து போறாரு. அந்த சிற்பிக்கு ஆசை, இந்த பளிங்கு கல்லை என்ன செய்யணும்னா ஒரு அழகான சிற்பமாக உருவாக்கணும் அப்படிங்கிறது அந்த சிற்பிக்கு ஆசை. அவர் அதை உருவாக்கும்படியாக போறாரு. அவர் அதை செதுக்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த கல்லுக்கு வலிக்குது. அதனால இந்த பளிங்கு கல் சொல்லுது, வேண்டாம், என்னை விட்டுருங்க, என்னால் இதுக்கு வளைந்து கொடுக்க முடியாது, எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த சிற்பி என்ன பண்றாரு, அந்த கல்லை விட்டுட்டாரு. விட்டுட்டு இன்னொரு கல் பக்கத்துல போறாரு. அந்த கல் என்ன பண்ணுதுன்னா, அந்த சிற்பி என்னென்ன செய்கிறாரோ அதுக்கெல்லாம் வந்து ஒத்துழைத்தபடியினாலே அந்த பளிங்கு கல்லை ஒரு அழகான சிற்பமா உருவாக்குறாரு. உருவாக்கி என்ன பண்றாருன்னா, ஒரு மியூசியத்துல ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ள இந்த சிற்பத்தை கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த சிற்பத்தை சுற்றி 4 பேர் காவலுக்கு நிற்கிறாங்க. அந்த சிற்பத்தை பலரும் வந்து பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அது கூட புகைப்படம் எடுக்கிறாங்க. இப்படி பல காரியங்கள் நடக்கும் பொழுது அதே மியூசியத்துல நம்ம என்ன கீழே போட்டிருக்கோம்ல தரையில கற்கள், இது மாதிரி இந்த ஒத்துழைக்காத ஒரு பளிங்கு கல் இருந்துச்சுல்ல, அந்த கல்லை வந்து கீழே போட்டிருக்காங்க. வர்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய பளிங்கு கல்லை மிதிச்சுட்டே போறாங்க. இப்ப இந்த பளிங்கு கல்லுக்கு பயங்கர மன வருத்தம். என்னடா இது, நானும் பளிங்கு கல் தான், அங்க சிற்பமாக வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிற்பமும் பளிங்கு கல் தான், எல்லாரும் என்ன மிதிக்கிறாங்க, ஆனா அந்த சிற்பத்தை வந்து மிக விலையுயர்ந்த ஒரு பொருளா பொக்கிஷமா பார்க்கிறாங்களேன்னு சொல்லி வருத்தப்படும் பொழுது அந்த சிற்பியும் நடந்து வர்றாரு. சிற்பியை பார்த்து இது கேட்குது, நானும் பளிங்கு கல் தான், அந்த சிற்பமும் பளிங்கு கல் தான், ஏன் அதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அது ஏன் இவ்வளவு விலையுயர்ந்ததா மாறிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த சிற்பி சொல்றாரு, முதல்ல நான் உன்னதான் அழகான சிற்பமா உருவாக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா நீ ஒத்துழைக்கவே இல்லை, அதனால இன்னைக்கு நீ மிதிக்கப்படுற இடத்துல இருக்கிற. அந்த சிற்பம் நான் செஞ்ச எல்லா வேலைகளுக்கும் ஒத்துழைச்சி நான் சொன்னதை கேட்டதுனால இன்னைக்கு அது விலையுயர்ந்த சிற்பமா இருக்குன்னு. பிள்ளைங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியுதா? இந்த கதையில ஏதாவது புரியுதா?
இன்னைக்கு வந்து உங்களுக்கு சில காரியங்கள் வலிகளை கொடுக்கும். ஒன்றும் இல்லை, அம்மா அப்பா படிக்க சொல்றாங்க, ஆசிரியர்கள் படிக்க சொல்றாங்க. படிக்க வேண்டிய நேரத்தில் தூங்குறது உங்களுக்கு சுகமா இருக்கும். தூக்கத்தை விடுத்து படிப்பது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். விளையாடுறது உங்களுக்கு சுலபமா இருக்கும். விளையாட்டை விடுத்து படிப்பது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இதே போலதான் கல்விங்கிறது வந்து நம்மை ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்குவது. அப்போ உண்மையை பேசுவது உங்களுக்கு கடினமா இருக்கும், பொய் சொல்றதுங்கிறது எளிதா இருக்கும். அதாவது எந்த நல்ல செயலை செய்யணும்னாலும் நம்ம கொஞ்சம் சிரத்தை எடுக்கணும், முயற்சி பண்ணணும். நம்மை சிறந்த மனிதர்களாக உருவாக்க நாம் நம்மை வளைப்பதற்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும், நம்மளை வந்து விட்டு கொடுக்கணும். அப்படி நீங்க வந்து கஷ்டப்படுறதுக்கு எந்தெந்த காரியங்கள் இந்த வயசுல உங்களுக்கு தேவையில்லைங்கிறது கட்டாயமா எல்லா பிள்ளைங்களுக்கும் நல்லா தெரியும். அதை பெற்றோர் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. அவர்கள் கற்றுக் கொடுக்கும் பொழுது நீங்க உங்களுக்கு எளிதா இருப்பதை விடுத்து எது உங்களுக்கு கடினமா இருக்கோ அந்த பாதையை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்களும் நாளைக்கு இந்த சமுதாயத்துல விலை மதிப்புள்ளவர்களாக உருவாக முடியும். நீங்கள் அப்படி உருவாக வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.